Hi, good evening every all, welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய விலாகில் என் குழந்தைங்களோட என்னுடைய ஃபேமிலியாக சேர்ந்து ஸோ ஃபார் எக்ஸசைஸ், அதாவது yoga ன்னு கூட சொல்லலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஃபேமிலியாக ஒரு yoga ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது நல்ல ஒரு meditation ஆக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ கார்டனோடு இன்றைக்கி ஆரம்பிக்கிறேன். ப்ளஸ் மோட்டிவேஷன் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்றேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே நம்மளை ஒன்று தேடி வருதுன்னா அது கண்டிப்பாக நிலைக்குங்க. நம்ம ஒன்றை தேடி தேடி போகணுன்னா அது கண்டிப்பாக எப்போவுமே வந்து அது ஒரு காயத்தை தான் உண்டு பண்ணும். ஸோ என்னுடைய லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட லெசன்ஸ், ஸோ எப்போவுமே ஒருத்தவங்க அவாய்ட் பண்ணுறாங்கன்னா அவங்கள தேடி தேடி போகாதீங்க, ஃப்ரீயாக விட்டுடுங்க. அது நம்மளுக்குரியது இருந்ததுன்னா, அந்த அன்பாக இருந்தாலும் சரி, ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அது எங்கே இருந்தாலும் நம்மளை தேடி நம்மக்கிட்ட வருங்க. இதுதான் நம்மளுடைய ஒரு லைஃப்பில் நடக்கக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் கூட சொல்லலாம். சரி, உங்கள் லைஃப்பில் எப்போவுமே நீங்கள் வந்து ஒன்று தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குரியதாக இருந்தால் அது எந்த பொருளாக இருக்கட்டும், ஜுவல்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த திங்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏன் caring கூட இருக்கட்டும்ங்க, எல்லாமே உங்களை தேடி கண்டிப்பாக வந்து சேரும். நீங்களாக எதையும் தேடி போகாதீங்க. ஸோ என்னுடைய ஃபேமிலியில் என் குழந்தைங்களோட செய்யக்கூடிய ஒரு yoga வை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், இன்னைக்கு நாங்க வந்து எங்க அம்மாக்கு ரொம்ப பிடிச்சா அதனால நாங்க எக்ஸசைஸ் சொல்லி தர போறோம். வாங்க பார்ப்போம். காலையில Answer down. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Okay. Video. இப்படி மடக்குங்க. ஸ்ட்ரைட்டா வைக்கணும், இப்படி வைங்க. Answer. 1. சரி, அம்மா புடிச்சு பண்ண வையா. புடிச்சு அமுக்கு. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Okay. ஆஹா, இல்ல இல்ல அம்மா, மினிமா நீங்க இப்படி பேக் the வால் சொல்லு. ஓகே, இப்போ சைடுல பாருங்க. சேஞ்ச் சொன்னாதான் நீங்க சைடுல. இந்த சைடுமா? இந்த சைடு பாருங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Okay, change. Back the wall. Stay. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. Change. Okay, அப்படியே கால் மடக்கிக்கோங்க. Hands up. Hands up. Down. Down. 1, 2. அப்படியே கீழே குனிஞ்சுக்கோங்க. 1, 2, 3, 4 5 6 7 8. Okay, change. முன்னாடி தூக்கத்தை பண்ணலாமா? பண்ணலாம். படுக்கணும். லாஸ்ட் டைம் நவுந்து வாங்க. அப்படியே
படுக்கலாம் முடியாது என்னால.
படுக்கணும்.
கிடையாது.
ஓகே, அம்மா படுக்க வச்சிடும். இப்ப இல்ல இப்ப இல்ல இப்ப இல்ல இப்ப இல்ல.
பின்னாடி கை வலி.
இப்ப தூக்குங்க இப்ப. 1 2 3 4 5 6 7 8. ஓகே,
அப்புறம்
அப்படியே மெதுவா கீழே படுங்க. இல்ல இல்ல அம்மா நீ படுமா மரியாதையா.
இது தலைகாணி வச்சுக்கிறேன்.
அப்படிதான். கால் தூக்க கூடாது, படுங்க. 1 2 3 4 5 6 7 8. Okay, change.
ஐயோ, எப்படி எழுந்திருக்கிறது?
காலை அப்படியே நீட்டிக்கோங்க. எந்திரிங்க. இப்ப இந்த சைடு காலை மடக்கிட்டு இந்த சைடு இது பண்ணுங்க.
அடிக்காதடா, வைலாங்க.
அன்சா, இப்படி புடிமா உங்க கைய இப்படி புடிங்க. பிடிச்சிட்டீங்களா? அப்படியே கீழே குனிங்க. 1, இங்க தொடுங்க.
1 2
3 4 5 6 7 8.
3 4 5 6 7 8.
Change.
அப்பா முடியல.
வந்து side the wall, side the wall. 1 2 3 4 5 6 7 8. Change. 1 2 3 4 5 6 7 8. Okay, change. Bye. கால் மடக்குங்க. Back and up, down. 1 2 3 4. தலை கீழே 5 6 7 8. Okay, change. Okay, அப்படியே மெதுவா படுங்க.
அது படுக்க முடியாது இந்த கால்ல.
படுமா.
முடியாது முடியாது. நீ பண்ண
சரி, ஓகே. இங்க பாத்துக்கோங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. எங்க அம்மா ஒரு எக்ஸசைஸ் பண்ணல. இப்போ ஹிப் தூக்குங்க. தூக்குறது இருக்குல்ல, தூக்குங்க.
அம்மா ஆட்டிக்கிட்டே விட்டுறாது, இந்த கை வலிக்கும் அம்மாக்குன்னா.
ஆமா. Okay, stay. 1 2 3 4 5 6 7 8. அடுத்தது வந்து இப்படி நல்லா இப்படி ஒட்டுங்க. இப்ப நல்லா ஆட்டுங்க. 1 2 3. கீழே போடு, நல்லா கீழே வைக்க வேண்டுமா?
பாப்பா பாருங்க.
சரியா என்ன வருது எனக்கு தெரியல.
நல்லா வை, கீழே வை, இந்த சைடு வை.
வெக்கமா? ஆமா, வலிக்குது. வலிக்குது. ஆத்தாடி ஆத்தாடி, கொலை பண்றாங்க.
1 2 3
2 3 4 5 6 7 8. நான் பண்ணவே இல்லை, திருப்பி பண்ணுங்க.
4.
ஓகே, இப்போ இப்படி குனியணும்.
இல்லையா?
ஆமா, நீ தள்ளிக்கோ.
இல்லையா? நோமா
அம்மா அம்மா, அப்படி ரொம்ப இல்ல, ரொம்ப சின்ன வலிக்கும். தலை அதுல தொடணும், தொடணும்.
சொல்ல முடியாது.
நான் தொட வைக்கிறேன்.
இங்க வலிக்கும் அம்மாக்கு.
ரொம்ப இல்ல, ரொம்ப இல்ல, லைட்டா.
2, 3, 4, 5, 6, 7, 8.
அக்கா நீ பண்ணு. அம்மா. 6, 8.
Okay, change. Stay down.
போடா.
Stay down.
வலிக்குதுல.
ரெண்டு பண்ண பாத்துக்கோங்க.
முடியல.
அடுத்தது stand up.
Stand up. Stand up.
தெரியுதா?
Stand up. Stand up பண்ணிட்டியா?
தெரியலன்னா பரவாயில்ல.
1, 2, 3, 4.
இல்லைங்க, இந்த மாதிரி 1, இந்த பாருங்க, இப்படி இருக்கா? 1 2 3. ஐயோ, எனக்கு வந்துச்சு.
1 2 3 4 5.
ஆஹா, இப்படி இப்படி. 1 2 3 4
1.
3 4 5 6 7 8.
அழகா பண்ணனே.
1 பண்ணிட்டே இருந்தா.
போதும், வலிக்குது காலு.
So okay, front and back. நல்லா இது நான் சொல்லி வாய் மூணு வரைக்கும் நீங்க பண்ணணும். வாங்க. 1
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
7 1 2 3 5 6 7 1 2 3 4.
5, 6, 7, 8.
கால் வலிக்குதுல.
3 times தான் பண்ணி
அதெல்லாம் கிடையாது, கால் வலிக்குது.
8.
பாருங்க, எத்தனை விட்டாங்க.
ஏய், ஃபர்ஸ்ட் நாள் தானே, அப்படிதான் இருக்கும்.
ஓகே, அடுத்தது நில்லுங்க. Jump. 1 2 1 2 3 4 stop. 1. ஐயோ, ஐடிசி இல்லம்மா, jump jump. 1 2 3 4 5 6 7 8.
ஏய், முடியல, கால் வலிக்குது.
ஐடிஸ் மட்டும் பண்ணு. ஐடிஸ். ஸ்பீடா பண்ணு.
நல்லா இப்படி.
இப்படி கை வைங்க. 1 2 அந்த மாதிரி ஸ்பீடா பண்ணுங்க.
அம்மா, இப்படி இருக்குல்லம்மா.
நில்லுமா, இப்படி வச்சுக்கோங்க.
இதை ஏய், நான்
இப்ப காலை மடக்கி மடக்கி திரும்புங்க.
நவருவியா, நவரு.
திருடா திரும்பி இல்லைங்க, அவங்களுக்கு தான் தெரியும்.
அம்மா, நில்லுமா. நான் சொல்லி கொடுக்குறேன். இப்படி வை. இப்படி வை.
அம்மா எப்படி தரும் செயல் எடுத்து
இப்படி இங்க தோணும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 7, 1,
கால்
நில்லுங்க.
2, 3, 5,
வலிக்குதுடா,
சரி வாங்க, லாஸ்டா அந்த இது மட்டும் சொன்னீங்க.
7,
ஒரு 5 நிமிஷம் போங்க. 1 2 3 4
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
6 7 8. ஓகே.
வணக்கம், போயிட்டு வரேன், பாய்.
இது போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க, முன்னாடி வாங்க.